தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் அமைதியும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நான் உங்களுடன் பகிர விரும்பும் சிந்தனை எளிதானது, ஆனால் நம் வாழ்க்கையை ஆழமாக தொடும் ஒன்று. அது ஜெபமாலை பற்றியது. மிகவும் பலருக்கும் ஒரு தவறான புரிதல் உண்டு. ஜெபமாலை என்பது மரியாளிடம் ஜெபிப்பது என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது அப்படியல்ல! ஜெபமாலை என்பது மரியாளிடம் ஜெபிப்பது அல்ல, மாறாக அன்னை மரியாளோடு சேர்ந்து ஜெபிப்பதுதான். ஜெபமாலை என்பது மரியாளிடம் ஜெபிப்பது அல்ல, மாறாக அன்னை மரியாளோடு சேர்ந்து ஜெபிப்பதுதான். நீங்கள் சிந்தித்துப் பாருங்கள், ஏன் ஜெபமாலைக்கு இவ்வளவு வல்லமை இருக்கிறது? வேதாகமம் யாக்கோபு ஐந்து பதினாறில் சொல்லுகிறது, “நேர்மையாளர் செய்யும் ஜெபம் வல்லமையானது.” அப்படியென்றால், யார் அந்த நேர்மையாளர்? நாம் எப்போதும் அருள் தந்தையிடம் சென்று, “எங்களுக்காக ஜெபியுங்கள்” என்று கேட்கிறோம். போதகர்களிடமும் “எங்களுக்காக ஜெபியுங்கள்” என்று கேட்கிறோம். இது நல்லதே! ஆனால் நான் கேட்கிறேன், அனைத்து Fathers, Pastors விட மிக மிக நேர்மையானவர் யார்? அவர் அன்னை மரியாள்! இறைவனின் அருளால் பாவமின்றி வாழ்ந்தவர். இறைவனை தன் கர்ப்பத்தில் சுமந்தவர். இறைவனுடைய சித்தத்துக்கு முழுமையாக கீழ்ப்படிய்ந்தவர். அவரைவிட நேர்மையானவர் யாரும் இல்லை! ஆகையால், நாம் ஜெபமாலை ஜெபிக்கும்போது, அது அன்னை மரியாளின் உதவியுடன் நேரடியாக இறைவனோடு பேசுவது போலாகிறது. அவர் நம் பக்கம் நின்று நமக்காக இடர்பாடின்றி ஜெபிக்கிறார். சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் சிந்தித்துப் பாருங்கள், ஒரு வீட்டில் ஒருவர் ஜெபிக்கத் தொடங்கும்போது, இறைவனை துதிக்கும்போது, இறைவனை ஆராதிக்கும் போது, அந்த சத்தம், அந்த ஜெபத்தின் அலை நம் வீட்டில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களை உடைத்தொழித்து சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் தருகிறது. அந்த வீட்டில் நிலை கொள்ளும், கஷ்டங்கள் குறையும், இறைவன் ஆசீர்வாதம் விரைவில் கிடைக்கும். ஆகையால் அன்பானவர்களே, உங்கள் கைகளில் இருக்கும் ஜெபமாலை அது ஒரு சாதாரண மணிகட்டு இல்லை. அது ஒரு ஆயுதம். இறைவனின் கிருபையை பெறுவதற்கான ஒரு வல்லமை மிக்க கருவி. எனவே தினமும் ஜெபமாலை ஜெபிப்போம். அதை நம் குடும்பத்தில் பழக்கமாக்குவோம். நம் பிள்ளைகளுக்கும் கற்பிப்போம். அப்பொழுது நம் வீடு தேவாலயமாக மாறும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லோரும் உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபமாலை ஜெபிப்போமா? அருள் மிகப்பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். உங்களுக்கு ஜெபமாலை செய்ய நேரம் இல்லையா? எனக்காக ஒரு அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஜெபத்தை எல்லா குருக்களுக்காகவும் சேர்த்து ஜெபித்துக் கொள்வீர்களா?